அதிகமாகக் கேட்டு குறைவாகப் பேசுங்கள். போர்க்களத்தில் வீரர்களை வெற்றி கொள்பவனை விட தன்னைத் தானே அடக்கியாள்பவனே உண்மையான வீரனாவான். உன்னிடம் உள்ளதை வைத்து வாழப் பழகிக்கொள். ஏனெனில் இங்கு எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடுவதில்லை.
வணக்கம். 27ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ஜேசுரட்னம் மனோகரன், திருமதி மனோகரன் ஜேன் இவர்களால் இப்பணிகளுக்காக ரூபா 30,000 அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.